உலகின் வேகமாக மூழ்கும் நகரம் இரண்டாயிரத்தி நூறில் உலக வரைபடத்தில் இருந்து மறைய போகும் அபாய நகரங்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. இன்றைய உலக வரைபடத்தில் வந்து மிளிர்ந்து கொண்டிருக்கும் பல தேசங்களும் நகரங்களும் வரைபடத்தில் இருந்து மறைய போகிறது என்பது சோகமான ஒரு செய்தி தான் இல்லையா? அதாவது போரினாலோ அல்லது உள்நாட்டு சண்டைகளினாலோ இவை வந்து அழிய போகிறதில்ல. கடல் மட்டம் நாளுக்கு நாள் வந்து ஏறிக்கொண்டே போகிறது அல்லவா? அதனால் கடல் ஓரத்தில் இருக்கும் நகரங்களும் கடல் நடுவே இருக்கக்கூடிய பல தீவுகளும் இருப்பது இனி வந்து சந்தேகம்தான். சென்ற நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று தசம் நாலு மில்லி மீட்டர் அளவு உயர்ந்து கொண்டிருந்த கடல் நீர் மட்டம் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினஞ்சு வரை மூன்று தசம் ஆறு மில்லி மீட்டர் வந்த அளவு உயர்ந்திருப்பதாக National Oceanic and Atmospheric Administration தெரிவிக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டு வாக்கில் இந்த கடல் மட்டம் உயர்வதால் தான் இருபத்தஞ்சு கோடி மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுவார்களாம். எடுத்துக்காட்டாக சொல்ல போனால் வந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவில் வந்து கடல் மட்டம் உயர்ந்தால் மாலைத்தீவுகள் எழுபத்தி ஏழு சதவிகிதம் இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டு வாக்கில் அழிந்து விடுமாம். இங்கு ஆயிரத்தி இருநூறு சின்ன பவளப்பாறை தீவுகள் உள்ளது. இங்கு வசிக்கும் மக்களின் எண்ணிக்கை வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதினாயிரமாம். பசிபிக் கடல் நடுவில் வந்து உள்ள கிரிபடி எனும் தீவும் ஆறு அடி நீர் மட்டமும் உயர்வதால் தான் மூன்றில் இரண்டு பங்கு அழிந்துவிடும். இங்குள்ள ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதனாயிரம். சீனாவை எடுத்துக்கொண்டால் நானூற்றி முப்பது லட்சம் பேர்கள் கடலோரத்தில் வந்து வசிக்கிறாங்க. வங்காளதேச பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி இருபது லட்சம் மக்கள் கடல் பகுதியில் வசிக்கிறார்கள். இந்தியாவிலேயோ இருநூற்றி எழுபது லட்சம் பேர்கள் கடலோர பகுதிகளில் வசிக்கிறார்கள். உலக பொருளாதாரம் போரம் பங்களாதேஷ், லாவோஸ், நைஜீரியா, பாங்காக் ஆகியவை வந்து நீருக்கடியில் மூழ்கிவிடும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்கிறதா. அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் சன்ஸ்டைன் சிட்டி என்ற செல்வ பெயரை வந்து எடுத்திருக்கும் புளோரிடாவுக்கும் இந்த அபாயம் வந்து இருக்கிறதா. கிளைமேட் சென்ட்ரல் ரிசர்ட்டின் ஆய்வின்படி தான் அமெரிக்காவில் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பது நகரங்கள் கடல் மட்டம் உயர்வால் பாதிக்கப்படும்னு சொல்லப்படுகிறது. ஆக என்னதான் செய்வது? இந்த கேள்விக்கு பதிலாக ஓரளவு நெதர்லாந்தும் அமெரிக்காவும் தருகிறதா. பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து இப்போதில் இருந்து எடுக்கணும் என்பது தான் அந்த பதிலாக. மிக மிக உயரமான மட்டத்தில் வீடுகளை அமைப்பது ஒரு வழி, சாலைகளையும் அதே உயரத்தில் அமைக்கணுமாம். ஏராளமான அளவு பவளப்பாறைகளை வளர்க்க வேண்டும். மற்றது அலையாத்தி காடுகளை வந்து கடல் ஓரத்தில் மிக அதிகமாக வளர்க்க வேணுமாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதற்கு பெரும் செலவு செய்ய வேண்டி வரும். நெதர்லாந்தும் அமெரிக்காவும் செலவழிப்பதை போல இதை எல்லா நாடுகளும் செய்ய முடியுமா என்பது தான் கேள்விக்குறியாக இருக்கிறதா. இப்போதில் இருந்தே படிப்படியாக மக்களை இடம்பெயர செய்வது, மக்களை அழியாமல் பாதுகாக்க எடுக்க வேண்டிய ஒரு நடவடிக்கையாக கூட அமையும். சரி, இரண்டாயிரத்தி நூறில் வந்து உலகம் எப்படி இருக்கும் இதை யாராலையுமே சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க நிபுணர்கள். பசுமை வாயுக்கள் எனப்படும் கிரீன் ஹவுஸ் கேஸ்களை வந்து நம்மளால் தடுக்க முடியுமா?
முடியும் என்றால் அழிவில் இருந்து தப்பிக்கலாம். இதற்கு ஒவ்வொரு மனிதனும் பாடுபட வேண்டுமே. பாடுபட்டால் தான் அழிவில் இருந்து ஒருவேளை இந்த கடலோர பகுதிகள் தப்பிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.